கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 திங்கட்கிழமை 23ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். பணியில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தீர்வு காண முடியும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்களின் நிதிநிலை சீராக இருக்கும். தொழிலில் உழைப்பின் மூலம் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீண்ட காலம் நிலைத்தெழுந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும். தொழிலில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒருமித்த அமைதி காணப்படும். பயணங்கள் நன்மை தரும். கடகம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். நிதி ஆதாயங்களை அனுபவிக்கலாம். குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் நிலவும். எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும்.